கொசுவை ஒழிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது சார். கொசு நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது கணவன் மனைவி என்ன செய்யுங்க, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ரெக்கையை பிடிச்சிக்குங்க. ரெக்கையை பிடிச்சிட்டு அக்குல கிச்சு கிச்சு மூட்டுங்க. கொசு வாயை திறந்து சிரிக்கும். சிரிக்கிறப்ப பால் டாயில ஊற்றி விட்டுருங்க கொசு வாயில். ஆமாம், அங்கே ஒரு அம்மா பார்க்கு எப்படி நடுவரை கூட்டு வந்திருக்காங்க வார். கொசுவுக்கு பால் டாயில் ஊற்றி வாயை திறக்கிறது, அதை ஒரு நசுக்கு நசுக்கி போட்டு போக வேண்டியானா. இப்படி இதுவரைக்கும் நல்லா என்னமோ எம்ஜிஆர் இருந்தாரு, கேப்டன் டப்புன்னு கொசு கொண்டாரு அப்படின்னு. இதெல்லாம் வேணும். ஏன்னா அந்த இதை வந்து அந்த மாதிரி குழந்தைகள்லாம் அப்படி ரசிப்பான் இருக்கா. இப்போ இன்ன வரைக்கும் அவங்க அன்னபாரதி ஒரு பாட்டு பாடி ரெண்டாவது வரியை நீங்கள் பாடுறீங்க. திருக்குறளில் மூணாவது அதிகாரத்தை கேளுங்க, முழிப்பீங்க. அதெல்லாம் ஏன்னா அதெல்லாம் மார்க்கு, அது படித்தா மார்க்குன்றதுனால அதை படிக்கிறோம். ரொம்ப பெருமையாக பேசிகிட்டே வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு சினிமாவில் உட்காந்து ரெண்டு பேரும் படம் பார்க்குறேன். படம் ரொம்ப சஸ்பென்ஸாக எடுத்திருக்காங்களே, என்ன சார் கடைசி வரைக்கும் Hero யாருன்னே தெரியலையே, இவ்வளோ சஸ்பென்ஸாக ஒரு படம் போகவே கூடாது. இவன் போய் டைரக்டர் ஃபோன் பண்ணிக்கான், சார் நேற்று உங்கள் படம் பார்க்குறப்ப சீட்டினுடைய நுனிக்கே வந்துட்டேன், அவ்வளோ கொசுக்கடி சார், பூரா மூட்டை பூச்சி சீட்டு பூரா. அதனால நம்ம தமிழ் படத்துல சில நல்ல விஷயம் இருக்குது சார். தண்ணீர் தண்ணீர்னு ஒரு படம், அது தண்ணீருடைய முக்கியத்துவத்தை எவ்வளோ உணர்த்து சரிமா. புதுமை பெண் சொல்லி ரேவதியை வச்சு ஒரு படம், நல்ல படங்கள் இருந்துச்சு. ஆனால் முந்நூறு படம் வருதுன்னா ஒரு அதிகபட்சமாக ஏழு படம் தான் சார் ஓடுது. காரணம் என்னென்னா மக்களுடைய ரசனையை வந்து புரிஞ்சுக்கிட்டு படம் எடுக்கல சார். கமர்ஷியலாக படம் எடுக்கிறப்ப கலை அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறதான் எந்த பக்கம் இந்த பக்கம் அணி. இப்போ நிறைவாக சொல்லணும், எம்ஜிஆர் தன்னுடைய படம் நிறைவு படம் முடிச்சப்ப சொல்கிறார், நான் படத்தில் என்னென்ன மாதிரிலாம் சேவை செஞ்சுற மாதிரி காமிச்சிடும், அது நம்ம முதல்வரானும் அத்தனையும் செய்ய நினச்சார். பார்த்தீங்களா? கேப்டன் அவர்கள்ட்ட ஒரு சீன் வச்சாங்க, நீங்கள் வந்து அந்த ராமாவரம் தோட்டத்தில் போய் ஏழை குழந்தைகளாக உதவுற மாதிரி ஒரு சீன், உதவுற மாதிரி என்ன சீனு, நெசத்திலே உதவுவோம். பார்த்தீங்களா? அது வரைக்கும் நம்ம மக்கள் கொஞ்சம் தவறான வார்த்தைகள் அவரை பற்றி சொன்னால் கூட இறந்து மூணாவது கோயில் கட்டினாங்க. பார்த்தீங்களா? அந்த துறையிலேருந்து வந்தவங்களும் நிரம்ப சாதிச்சிருக்காங்க சார் அப்படின்றலாம் சொல்லிக்கிட்டு வந்தாங்க. இப்போ பொழுது போக்குவதற்கா ஆக்குவதற்கான்னு சொல்றதுக்கு கப்பல் ஓட்டிய தமிழனை இன்றைக்கு உள்ள மாணவருக்கு யாருக்கும் தெரியாது. நாங்கள் படிக்கும்போது அப்போ கப்பல் ஓட்டிய தமிழன் சொல்லி நடிகத்தில் நடித்த படம் வந்த பின்னாடி தான் அவரை தெரிஞ்சுக்கிட்டாங்க. கர்ணன் ஒரு படம், கர்ணனை பற்றி மணிக்கணக்காக வாத்தியார் சொன்னால் கூட யாராவது புரிஞ்சுக்கிறானா? தெரிஞ்சுக்கிற மாட்டேன். ஆனால் அதில் வந்தோடனே ஈஸியாக உட்காரு. பார்த்தீங்களா? கர்ணனுடைய சிறப்பை சொல்கிறேன். இப்படி ஒவ்வொன்றையும் எளிமைப்படுத்தி சொல்ல வேண்டியிருக்கு சார். அன்னபாரதி ஒன்று சொன்னாங்கல்ல, இந்த சினிமா மட்டும் இல்லைன்னா இளையராஜா போன்ற ஒரு இசையமைப்பாளர் இல்லை என்றால், பெரியவங்களுக்கு T M Soundararajan, M S Viswanathan போன்றவர்கள், அதற்கு முன்னாடி கே வி மகாதேவன் போன்ற இசையமைப்பாளர்கள் பாடகர்களாக இல்லை என்றால் நிறையா பேர் மனநோய் ஆகிற அளவுக்கு உண்டு. தனக்கு மன இறுக்கம், மன அழுத்தம் வருகிற பொழுது ஒரு மென்மையான இசையை கேட்குறப்ப சயின்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் இதய நோய் குறைக்கப்படுகிறது. ஏன்னா இசைக்கு அப்படி அற்புதமான விஷயம் உண்டு. இன்றைக்கி எல்லா பேரும் பாருங்கள், முன்னாலாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாட்டு போடுற பஸ்ஸாக ஏறி போவாங்க. ஐயோ இதில் போனால் பாட்டு இருக்காது. ஏன்னா போகும்போது கூட அந்த நேரத்தை ஒரு இசையால் கேட்டு, காட்டில் வேலை செய்கிறவங்க அந்த டிராக்டர்லேயோ ஏதோ ஒரு எஃப்எம்ல பாட்டு கேட்டுட்டே ஆடி பாடி வேலை செஞ்சால் அலுப்பு இருக்காது. ஆக ஒரு மனிதனை மனப்பக்குவப்படுத்துறது தினந்தோறும் உழைப்பு உழைப்பு பணம் பணம்னு போட்டால் இந்த மனம் வேஸ்ட்டாக போயிடும் சார். காரை சர்வீஸுக்கு வரீங்க, டூ வீலரை சர்வீஸுக்கு வரீங்க, அதெல்லாம் இயந்திரங்கள். இந்த மனித உடம்பும் எந்திரம் தான். இதை என்னைக்கா சர்வீஸுக்கு விடுறோமா? இந்த இயந்திரத்தை சர்வீஸுக்கு விடுவதுதான் நல்ல ஒரு இசையை கேட்பது, ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு படத்தை பார்த்து ரசிப்பது. அதுவும் இல்லை என்றால் மனித வாழ்க்கை நீர்த்து போயிடும். வாரத்தில் ஒரு நாள் ஒரு கவிஞர் சொன்னார், இப்போ படித்து எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சோம்பேறியாக இருங்கள் அப்படின்றார். எல்லாத்தையும் செல்போன்லாம் ஆஃப் பண்ணிட்டு நிம்மதியாக தூங்குங்க. பத்து மணி நேரம் தூங்குவது தான் ஒரு மனிதனுக்கு the best medicine அப்படின்றார் ஒரு மருத்துவர். பத்து மணி நேரம் தூங்குறது. ஆக ஓய்வு அவசியம், நல்ல இசையை கேட்பது அவசியம், ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தில் உங்களை செயல்படுத்துவது அவசியம். அது இல்லை என்றால் வாயில் சொல்ல முடியாத நோய்கள் உடம்பில் வந்து தாக்கும் என்பதால் பொழுதுபோக்கு அம்சங்கள் வேண்டும். உங்க சொன்ன மாதிரி இல்லாட்டி மனிதன் மனநோயாளி ஆகிவிடுற அளவுக்கு இளையராஜாவுடைய அற்புதமான அந்த இசையை கேட்குறப்ப எவ்வளவு பார்த்தீங்களா டென்ஷனாக இருக்கும், ஒரு பாட்டு போடுவோம். இவ்வளோ தூரம் போகிறோம்னா மூணு மணி நேரம் பயணம் கூட ஒரு ரெண்டு பாட்டு கேட்டு போனால் அது ஒரு மூணு நிமிஷம் மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி விரக்தியாக போகிறவனுக்கு அஞ்சு நிமிஷம் பயணமே பெரிய அதிரடியாக இருக்கும். அதனால் இன்றைய காலகட்டத்துக்கு மன அழுத்தத்தோடையும் பண உளைச்சலோடையும் மன உளைச்சலோடு இருக்க மனிதனுக்கு பொழுதுபோக்கு அம்சம் மிக மிக அவசியம் என்பதை மையப்படுத்தி நீங்கள் சினிமாவுக்கு போங்க, ஆனால் சினிமாவோடு போயிடாதீங்க. வாழ்க்கை யதார்த்தம் வேறு, அது வேறு என்று சொல்லி அதை பொழுதுபோக்காக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி.